ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எலி கரப்பாம்பூச்சி தொல்லையாக கவலையே படாதீங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு எலி கரப்பாம்பூச்சி கூட நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான ஒரு டிப் தான் இது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாஷிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. அதாவது துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பவுடர் இருக்கு இல்லையா, சர்ஃபெசல், ஏரியல், நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம உப்பு சேர்க்க போகிறோங்க. தூள் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்க்கக்கூடாது, தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. வெள்ளை சர்க்கரை வந்து சேர்க்கக்கூடாதுங்க. வெள்ளை சர்க்கரையும் சேர்க்கலாம், ஆனால் வெள்ளை சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரை தான் நமக்கு நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. வெள்ளை சர்க்கரையோட நாட்டு சர்க்கரையோட வாசனை தான் எலிகளுக்கு நல்லா ஈர்த்து எலி வந்து கண்டிப்பாக அதை சாப்பிட்ரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம டூத் பேஸ்ட்டு சேர்க்க போகிறோங்க. கோல்கேட், பெப்சோடைன், சென்சோடைன், என்ன டூத் பேஸ்ட் நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போது அடுத்ததாக ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, வாஷிங் பவுடர், டூத் பேஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி எலிகளுக்கெல்லாம் சுத்தமாக ஆகாதுங்க. சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி தான் இது. நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இதோட வாசனையை ஈர்த்து எலி வந்து கண்டிப்பாக அதை சாப்பிட்டுடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அடுத்ததாக எலி வந்து இதை சாப்பிட வைக்கிறதுக்கு நம்ம வந்து இன்னொரு ஒரு பொருள் வந்து ப்ரெட்டு சேர்க்க போகிறோங்க. இந்த ப்ரெட்டு வந்து ஒரு ப்ரெட் அளவுக்குலாம் தேவைப்படாது, பாதி அளவுக்கு தான் தேவைப்படுங்க. இந்த மாதிரி சிசரை வச்சு குட்டி குட்டி பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த ப்ரெட்டு வந்து எலிகளுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு உணவுங்க. ஸோ கண்டிப்பாக எலி வந்து இதை சாப்பிட்டுடும். இது போல் நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க.
எலி மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி இருந்தால் கூட அது எல்லாமே காணாமலே போயிடுங்க. சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ரெமெடி தான் இது. பெருச்சாளிக்கும் இந்த ரெமெடி வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த ஸ்பூனை வச்சு ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து பேஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டோட இந்த ப்ரெட்டு வந்து நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெட்டு சேர்க்கறதுனால எலி வந்து கண்டிப்பான முறையில் இதை வந்து சாப்பிட்டுடுங்க. எலிக்கு வந்து ரொம்பவே பிடித்தமான உணவு தான் ப்ரெட்டு. அது மட்டும் இல்லாமல் நாட்டு சக்கரை. ஸோ அதுக்காகவாது கண்டிப்பாக இதை சாப்பிட்டுடும். சாப்பிட்டதுக்கப்புறமா எலி வந்து உங்கள் வீட்டை விட்டு தலை தெறிக்க ஓடிடுங்க. மறுபடியும் உங்கள் வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காது. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து அட்டைப்பட்டியெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து அட்டைப்பட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த அட்டைப்பட்டியில் நமக்கு வந்து எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த ஒரு ஒரு பீஸையும் இது போல் கொஞ்சம் கேப் விட்டு வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இது போல் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு ஒரு பீஸுக்கு மேலேயும் வச்சு விட்டுறலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொந்தரவு எங்கே ஜாஸ்தியாக இருக்கோ அங்கே வச்சிங்கன்னா கரப்பாம்பூச்சி தொந்தரவும் உங்களுக்கு இருக்காதுங்க. ஒரு கரப்பாம்பூச்சி கூட நீங்கள் பார்க்கவே முடியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வந்து எலி எங்கெல்லாம் தொந்தரவு பண்ணுமோ அங்கெல்லாம் வச்சு விட்டுறலாம். இதை நீங்கள் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ரெடி பண்ணி வைக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து கிச்சன் ஜன்னல், ரூம் ஜன்னல், பாத்ரூம் ஜன்னல் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அது வழியாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நைட் நேரத்தில் எலிலாம் உள்ளே வருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இது போல் நீங்கள் வந்து ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வெளியே வந்து இது போல் ஒரு பீஸ் எடுத்து வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து எலி கரப்பாம்பூச்சியெல்லாம் எங்கே ரொம்ப அட்டகாசம் பண்ணுமோ அங்கெல்லாம் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போய் வச்சு விட்டுருங்க. நம்ம வீட்டில் வந்து பீரோ, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கட்டில் இதுக்கு அடியிலலாம் கூட எலி நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், கரப்பாம்பூச்சி நடமாட்டமும் இருக்குங்க. ஸோ இதுக்கு அடியிலையும் நம்ம வந்து ஒரு பீஸ் எடுத்து வச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் கிரைண்டருக்கு அடியில் எங்கெல்லாம் வைக்கணுமோ நீங்கள் வந்து வச்சு விட்டுறலாங்க.
அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து சோஃபாலாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த சோஃபாவில் இருக்கிற துணியும் கூட எலி வந்து கடித்து நாசம் பண்ணிடுங்க. ஸோ அந்த சோஃபா கடியிலையும் நம்ம வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கிறதுனால எலி வந்து இந்த பக்கமாக வரும்போது கண்டிப்பாக இதை சாப்பிட்டுடும். சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டை விட்டு தலை தெறிக்க ஓடிடுங்க. மறுபடியும் உங்கள் வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காதுங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் கார்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த காரில் இருக்கிற ஒயரையுமே எலி வந்து கடித்து நாசம் பண்ணிடுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த காரில் இருக்கிற டயர் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை ஒரு ஒரு டயருக்கு மேலேயும் நீங்கள் வந்து வச்சு விடலாம். அந்த மாதிரி செய்கிறப்ப கார் பக்கத்தில் வரும்போது எலி வந்து கண்டிப்பாக சாப்பிட்ரும். மறுபடியும் நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. நம்ம வீட்டில் தோட்டத்தில் செடியெல்லாம் வச்சுருக்கிறப்ப அதில் இருக்கிற அந்த செடியும் கூட எலி பெருச்சாளிலாம் கடித்து நாசம் பண்ணிடுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப எந்த செடி பக்கத்தில் உங்களுக்கு எலி பெருச்சாளி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கும் அந்த செடி பக்கத்தில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப எலி இந்த பக்கமாக வரும்போது கண்டிப்பாக இதை சாப்பிட்டுடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா தலை தெறிக்க ஓடிடும். மறுபடியும் நம்ம வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காதுங்க. சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எலி வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு சூப்பரான சிம்பிளான டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து பூண்டு வச்சுருப்போம் இல்லையா, ஒரு 10 பூண்டை வந்து நல்லா இடிக்கல்ல வந்து தட்டி எடுத்துக்கோங்க. தோலோடையே தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா எந்த செடி பக்கத்தில் உங்களுக்கு அந்த எலி தொந்தரவு பெருச்சாளி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கோ அந்த செடிக்கு பக்கத்தில் இருக்கிற மண் இருக்குது பாருங்கள், அதில் வந்து சும்மா அப்படியே அந்த தட்டுன பூண்டை வந்து அப்படியே போட்டு விட்டுருங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு வந்து எலி வந்து வரவே செய்யாது, பெருச்சாளி தொந்தரவும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோட்டத்தில் எலி தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு சிம்பிளான டிப் என்னென்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே பட்டை வச்சுருப்போம் இல்லையா, இந்த பட்டையை வந்து இது போல் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா எந்த செடி பக்கத்தில் நமக்கு அந்த பெருச்சாளி எலி தொந்தரவு இருக்கோ அதில் வந்து இந்த மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்த பட்டையை வந்து நல்லா தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறப்பவும் எலி பெருச்சாளி தொந்தரவு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எறும்பு தொந்தரவும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ரெமடி தான் இது. இதை சாப்பிட்டதுக்கப்புறமா எலிகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருங்க. அதோட சீரான நிலையை குலைக்கும். அதோட வயிறு வந்து வீக்கம் ஏற்படுத்துங்க. எலிகளுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஐக்யூ லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். மனுஷங்க மாதிரி தான் ஞாபக சக்தி ஜாஸ்தியாக இருக்கும். அதனால இந்த வீட்டுக்கு போனால் இந்த இடத்துக்கு போனால் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படிங்கிற சிந்தனை வந்துருங்க. அதனால பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காதுங்க. சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ரெமெடி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.